வேலைக்கு இன்னைக்கு போறியா அப்படின்னு கேட்குறப்ப இப்படியும் பேசுறீங்க, அப்படியும் பேசுறீங்க.
வாங்க எம்பி ப்ரோ, ஹாய். சமையல் மீன் குழம்பு. வாங்க, டூ கதர் லைவ் போட்டிருக்கேன், போஸ்ட் போட்டிருக்கேன். போஸ்ட் லிங்க் டச் பண்ணி வாங்க, டூ கதர் லைவ் பேசலாம். நீங்க என்ன சாப்பாடு? இரவு வணக்கம். என்ன ஸ்பெஷல்? மீன் குழம்பு எம்பி பிளாக் ப்ரோ. அங்க என்ன சாப்பாடு? ஓ முத்துராமன் வாங்க. Thank you, first live உங்களுக்காக. Thank you. Together live பேசுறவங்க லிங்க் போட்டிருக்கிறேன், டச் பண்ணி வாங்க. போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், வாங்க பேசலாம். நானும் மீன் குழம்பு தான் சிஸ்டர். சூப்பர் அண்ணி, நான் உங்க கொழுந்தன் அண்ணி. Okay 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 okay. சாப்பிட்டீங்களா முத்துராமன்? டுகெதர் லைவ் பேசுறவங்க வாங்க, மேல வாங்க, பேசலாம்.
ஆட்டமா தேரோட்டமா கேப்டன் பிரபாகரன் பாடல் சூப்பர். Thank you Suresh bro. அவங்க ஒரு ப்ரோ கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, பூ வச்சு அதுவும் மல்லிகை பூவை வச்சு வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு போட்டுட்டேன்.
வீடு அதிகமா வீடு தண்ணி அதிகமா.
ஒரு வேலை முடிஞ்சு. ஹாய் ஆல் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறாங்க எம்பி பிளாக் ப்ரோ. இனிய இரு வணக்கம் தெய்வம். இரவு வணக்கம் சுரேஷ், சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல், என்ன சாப்பாடு? லைவ்ல லைக் பண்ணாதவங்கள லைக் பண்ணிடுங்க. என் பாசமுள்ள அண்ணி. இருக்கட்டும் இருக்கட்டும்.
வருஷம் முழுக்க வேலை பார்த்தாங்க, சும்மா அவனை புதையல்.
தீயசக்தி வாங்க, எப்படி இருக்கீங்க? நலமா? இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா? ஹாப்பி சண்டே. டூகதர் லைவ் பேசுறவங்க லிங்க் டச் பண்ணி வாங்க பேசலாம், சப்போர்ட் பண்ணுங்க. யாராவது வரலாம்ல மேல பேசுறதுக்கு, வாங்க. போஸ்ட்ல போட்டிருக்கேன் லிங்க், வாங்க நண்பர்களே. சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. வாங்க சிவமண்ணா, இரவு வணக்கம். லைக் போட்டீங்களா? Thank you. இரண்டாவது ஓகே ஓகே சுரேஷ்.
ஏ மணி, இங்க வா மணி.
என்னங்க இந்த சாப்பாடு வச்சிட்டு இருக்கேங்க, சாப்பாடு வச்சிட்டு இருக்கேங்க, சாப்பாடு வச்சிட்டு இருக்கிறேன்.
என்ன அநியாயம் பண்ணி தெரிய மாட்டேங்குது வா. அட்டை ரெடி இதெல்லாம் என்னது? அப்பதான்
நான் சொல்லுவேன், இப்ப இருக்கிற மாதிரி வைங்க, குக்கு போட்டுதான்.
நான் வெட்டி வச்சுட்டே இருந்து அப்புறம் எதுக்கு எடுத்து கொடுக்குறீங்க? இல்ல, வெட்டி வச்சிருக்கிறது இது தேவையில்லாத வெட்டி கொடுக்குறது.
கூட குமரேசன் ஹாய், இரவு வணக்கம் ப்ரோ.
வயிற்றுல
மீன் குழம்பு கிடைக்குமா? நீ வாங்க வாங்க சாப்பிடலாம்.
பேசணுமா?
உங்கள் வீடியோஸ் எல்லாம் அருமை. Thank you சிவமண்ணா. அன்பு பாசமலர் இரவு வணக்கம் அண்ணா. தங்கச்சி நலமா? நீங்க எப்படி இருக்கிறீர்கள்? எல்லாமே சௌக்கியமா? சாப்பிட்டீங்களா தங்கச்சி? மச்சான் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நலம். பாலகிருஷ்ணன் அண்ணா, நீங்க நலமா? இரவு வணக்கம்.
எங்க
ஆல் ஃப்ரெண்ட்ஸ் இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? டூகெதர் லைவ் போட்டிருக்கேன், வாங்க லிங்க் டச் பண்ணி தயவு செஞ்சு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க லைவ். ஏங்க இப்படி பண்றீங்க?
என்ன தரம் பண்ணிட்டானா?
வாங்க பேசலாம். டுகெதர் லைவுக்கு வாங்க. டுகெதர் லைவ் கேக்குறீங்க, போட்டா வரமாட்டேங்கிறீங்க.
ஒழுங்கா இருக்கிறானா?
அண்ணி உங்களை ரொம்ப பிடிக்கும், நீங்க அழகா பேசுறீங்க.
அலையறானா?
உங்க அழகா பார்த்ததுல இருந்து உண்மையா நல்லா
அலையறானா?
புகழ் புகழ் போ. உங்க அம்மா நான் வரல, உங்க அம்மாட்ட போ. எனக்கு என் புருஷன் இருக்காரு, நீ போ, உங்க ஆயாட்ட போ. சரியா? வீட்டுக்காரர் இருக்கிறாரு, உங்க அம்மா கூப்பிட்டுக்கோ, உனக்கு ஆள் இல்லை.
அப்புறம் காணோம். ஏய்,
என்னம்மா லப்பரா?
அப்புறம் காணோம்.
ஏங்க அதுல இல்லையா? போட விட்டுட்டாங்களா? எங்க வாங்கணும்?
ஆ,
பேக்கு கடையில தானே வாங்கணும், பேக்குக்குள்ள தானே இருக்கும். வீட்டுல பாப்பா அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
என்னாச்சு?
எல்லாரும் நலம் சிவமண்ணா. ஓகே ஓகே முத்துராமண்ணா, கேட்டதா சொல்றேன். ஓகே ஓகே. டூகெதர் லைவ் போட்டிருக்கேன், வாங்க லிங்க் டச் பண்ணி பேசலாம். என்னங்க ஒருத்தரும் லைவ்ல லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க.
இது அப்புறம் காணோம், வெட்டி காணோம்.
ஏங்க இப்படி பண்றீங்க? ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரு லைவ்
சரிம்மா, பாத்துங்க. ஏ பேனா பென்சில் 10 ரூபா வாங்கணுமா? அதான் நான் சொல்றேன். அதான் காணோம்னு சொல்லிட்டு போயிடுறேன். பென்சில்
வாங்க நேச்சர் கேர் ப்ரோ, ஹாய், இரவு வணக்கம். டேய் உங்க அம்மாட்ட போன்னு சொன்னல நான், நீ இன்னும் இருக்கிறியா போய் தொலையாம? உங்க அம்மா நல்லா வச்சிருக்கும் போ, அதிகமா யூஸ் பண்ணிருக்க மாட்டாங்க, போ உங்க அம்மாட்ட போய் வச்சுட்டு வா, போ. நேச்சர் கேர் அண்ணா சாப்பிட்டீங்களா? மாலை வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கோம் பாலகிருஷ்ணன் அண்ணா. காரமிளகாய் ஹாய். பேட் கமெண்டை பிளாக் பண்ணிட்டீங்க. <laughs> நீங்க எங்க பிளாக் பண்ணீங்க? நான் தான் தூக்கினேன். சிங்கர் சிக்கர். தளபதி ஜோசப் ஹாய், வாங்க இரவு வணக்கம். ஹாய் ப்ரோ, ஹாப்பி சண்டே. என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேம்மா. ஓகே நேச்சர் கேர் அண்ணா. என்ன சாப்பிட்ட? பாலாஜி அண்ணா, நாங்கள் மீன் குழம்பு இப்போ தான் சாப்பாடு வச்சிருக்கேன், இனிமே சாப்பிடணும். ரமேஷ் ரமேஷ் அண்ணா இரவு வணக்கம். Thank you. Like போட்டிங்களா? தேங்க்யூண்ணா. நேர்ல பேசலாம். ஆமா வாங்க, லிங்க் போஸ்ட் போட்டிருக்கேன் பாருங்க, டூகெதர் வாங்க பேசலாம். வாங்கண்ணா. நல்லா இருக்கேன் முகமது ப்ரோ, நலமா ஒரு ஓ நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்கண்ணா? 1 ஹவர் எவ்வளோ? ரொம்ப கஷ்டம்டா உங்ககிட்ட. குமரேசன் ப்ரோ நான் நல்லா இருக்கேன். வணக்கம் ஆர்மி ப்ரோ, வாங்க. வணக்கம். Which area dream Balaji Mudaliar? திருப்பூர்ண்ணா. எங்க இருக்கு லிங்க்? போஸ்ட்ல நேச்சர் கேரண்ணா போஸ்ட்ல இல்லையா?
சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? சாப்பாடு மீன் குழம்பு தான். நான் சாப்பாடு மட்டும் வைக்கணும். வாங்க கல்புமா. முடியல, வந்தோடனே பேட் கமெண்ட் தேவையில்லாம பேசுறாங்க. திருப்பூர் ராம்குமார் ப்ரோ. வேர்க்குது, காத்து இல்லாம இருக்குது. அங்க போலாம். கல்புமா சாப்பிட்டீங்களா? என்ன லிங்க் போட்டா இல்லைன்றீங்க? இப்போ இல்லைன்னா நான் திரும்ப கட் பண்ணிட்டு லைவ் போடுவேன். திரும்ப வீடியோ பார்த்து எங்க உங்க ஃபோனு? ஆர்மின் ஹாய் அப்படிங்கிறாங்க கல்புமா. Can I come and meet you? Balaji bro என்ன சொல்றீங்க? ஏதாவது தமிழ்ல பேசுங்க, இங்கிலீஷ் தெரியாது. மேகலா இன்னும் இல்லை. Okay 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 Muthuraman bro. Okay. திருப்பூர்ல எங்க அவினாசி. சாப்பிட்டியா கல்புமா அப்படிங்கிறாங்க. மேகலா எந்த ஊர், என்ன வேலை, கணவர், பிள்ளைகள் சொல்லுமா. ஒரு பொண்ணு ஒரு பையன் ப்ரோ. வீட்டுக்காரரும் அங்கேதான் வேலை பார்க்குறாங்க பனியன் கம்பெனியில். ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில தான் வேலை பார்க்குறோம். இல்லைம்மா லிங்க் இல்லை. அது எப்படி எனக்கு மட்டும் செட் ஆகவே மாட்டேங்குது. இதை பார்க்குறேன். பார்க்குறேன், இல்லாட்டி திரும்ப கட் பண்ணிட்டு நான் லைவ் போடுறேன். இரவு வணக்கம் சொல்ல மாட்டேன் நான். வாங்க இரவு வணக்கம். மேகலா குரூப்ல லிங்க் போட்டியா? இல்லையே, குரூப்ல போடலையே. குரூப்ல போட்டு விட்டா? குரூப்ல போட்டு வரேன். கல்புமா போட்டு விட்டேன். உதயமணி அண்ணா இரவு வணக்கம் அண்ணா. நான் குரூப்லயே இல்லையே. வரும் உங்களுக்கு லிங்க் வரும், போட்டுட்ருக்கேன். உதயமணி அண்ணா இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா அண்ணா? நான் இனிதான் சாப்பிட்டேன். நான் நிசா பிரியா ஹாய்மா வாங்க இரவு வணக்கம். எனக்கு எப்படி பண்றதுன்னு தெரிய மாட்டேங்குது.
அட ஆமா, இல்ல நான் வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணிட்டேன் கல்குமா. Thank you Udayamani அண்ணா, 7வது லைக் போட்டீங்களா, thank you. சொந்த ஊர் எங்க? புதுக்கோட்டைண்ணா, புதுக்கோட்டை பனமரத்தில் ஒரு கிராமம். திரும்ப கட் பண்ணிட்டு லைவ் போட்டா, திரும்ப கட் பண்ணிட்டு லைவ் போட்டா. டிவி போட போறாங்க. மேகலை மற்றவங்களுக்கு எப்படி அதுவும் தெரியல. திரும்ப கட் பண்ணிட்டு எனக்கு டூ கதர் லைவ் மட்டும் வரவே மாட்டேங்குது கல்குமா. எனக்கு என்னன்னே புரிய மாட்டேங்குது ஒண்ணுமே. சரி இருங்க வரேன், திரும்ப கட் பண்ணிட்டு வீடியோ பாட்டு போட்டுட்டு வரேன்.